வணக்கம் and welcome to Mister Truth and Myth and நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, பொங்கல் திருநாள் வந்துருச்சு. ஸோ இந்த பொங்கல் பண்டிகை எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிறதையும், இந்த பொங்கல் திருநாளுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படிங்கிறது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தமிழர்களுக்கும் என்னோட இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ஸோ தமிழர் அப்படிங்கிறத தாண்டி உலகம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா தமிழ் இனம் விரிஞ்சிருக்கக்கூடிய எல்லா நாடுகள்லையுமே இந்த பொங்கலை வந்து விமரிசையாக வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே இந்த தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த தைத்திருநாள் எதற்காக கொண்டாடுறோம் அப்படிங்கிற ரீசனையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ பொங்கல் அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகவும், ஸோ அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அதற்கு பயன்படுத்தக்கூடிய, அதாவது உழவுக்கு பயன்படுத்தக்கூடிய கால்நடைகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மாட்டு பொங்கல் வந்து கொண்டாடுவோம். மூன்றாவது நாள் பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் எல்லாரையும் போய் சந்திச்சு நம்மளோட வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கிறதுக்காகத்தான் kaanum pongal வந்து கொண்டாடுவாங்க. ஸோ இந்த மூன்று நாளுமே ரொம்பவே முக்கியம். இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மார்கழி கடைசி நாள போகி பண்டிகை அப்படின்னு வந்து கொண்டாடுவாங்க. ஸோ போகி பண்டிகை அன்னைக்கு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பழசையும் எரிச்சிட்டு வாழ்க்கையை புதுசாக தொடங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் போகி பண்டிகை வந்து கொண்டாடுவோம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்க. தெரியாத வரலாறை சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஸோ ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் அப்படின்னாலே சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்துகிற விதமாக தாங்க கொண்டாடுவோம். ஸோ எதற்கு சூரியனுக்கு நன்றி செலுத்தணும் அப்படின்னா, இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு மேலே அவர் தென் திசை நோக்கி நகர்ந்துக்கிட்டே போவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் சூரியன் உதிக்கும் திசை கிழக்கு அப்படின்னு. ஸோ இந்த நாலஞ்சு மாதம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூலைக்கு மேலே இந்த டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரியன் உதிக்கும் திசை பார்த்தீங்கன்னா தென் கிழக்கு. ஸோ ஜூனுக்கு மேலே டிசம்பர் வரைக்கும் அவர் உதிக்கக்கூடிய திசை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு தென் திசை நோக்கி நகர்ந்துக்கிட்டே போய் தென்கிழக்கு திசையில தாங்க அவர் வந்து உதிப்பார். ஸோ இந்த தென்கிழக்கு திசையில போறது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனாலதான் நிறைய விரதம் அப்படிங்கிறது இருப்பாங்க. ஸோ இந்த புரட்டாசி விரதம் இது எல்லாமே சூரியனோட ஒளி நமக்கு கிடைக்காது, நமக்கு செரிமானம் இருக்காது அப்படிங்கிறதுக்காக தான் விரதம் இருக்கு. ஸோ இந்த சூரியன் பார்த்தீங்கன்னா தென் திசை நோக்கி நகர்வதை நிறுத்திட்டு திரும்ப வடக்கு நோக்கி நகர ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்ப இதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா நகண்டு வடகிழக்கு திசையை நோக்கி வந்து நகர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஏப்ரல் மாசம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டா சூரியன் வந்து கிழக்கு திசையில உதிப்பாரு. ஸோ அதனாலதான் ஏப்ரல் மாசம் வரக்கூடியதை தமிழ் புத்தாண்டு அப்படின்னு வந்து சொல்றோம், சித்திரை ஒன்னாம் தேதியை. ஸோ அப்படி அவர் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ எந்த ஒரு நல்ல விஷயமே தெற்கு நோக்கி போறதை விட வடக்கு நோக்கி போறது ரொம்பவே நல்லபடியான ஒரு விஷயமா வந்து பார்க்கப்படும். ஸோ அதனாலதான் வாஸ்துலையும் கூட மேக்சிமம் வடக்கு நோக்கி இருக்கிற வீடை அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவோம். ஸோ அப்படி வடக்கு நோக்கி சூரியன் நகர ஆரம்பிக்கிற நாள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தைத்திருநாள் தாங்க. ஸோ அது வரைக்கும் தெற்கு நோக்கி போய்கிட்டே இருக்கிறது இந்த தைத்திருநாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவர் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிச்சிருவாரு. இனிமேல் சூரியன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா வட கிழக்கு நோக்கி நகர்ந்துகிட்டே வந்து போவாங்க. ஸோ இந்த நாளை வந்து நம்ம சிறப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தை ஒன்னாம் தேதியை பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் அறுவடை முடிஞ்சு நம்ம எல்லாரும் சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நாளா தை திருநாளா வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஸோ இது தென் பகுதிகளில் எல்லாருமே பொங்கல் திருநாள் அப்படின்னு வந்து கொண்டாடுவோம். ஸோ அதே மாதிரி வட மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா இதை மகர சங்கராந்தி அப்படின்னு வந்து கொண்டாடுவாங்க. அதாவது இந்த மாசத்துல இருந்து பார்த்தீங்கன்னா சூரியன் மகர ராசிக்குள்ள வந்து போவார். ஸோ இந்த மகர ராசிக்குள்ள போறதுதான் சூரியன் வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறதுக்குரிய ஆரம்பம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால மற்ற ஊருக்காரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வடநாட்டுல இருக்கவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இதை மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி ரொம்பவே விமரிசையா வந்து கொண்டாடுவாங்க. ஸோ அப்போ அந்த பொங்கல் அப்படிங்கிறத தாண்டி இந்த சூரியன் வடக்கு நோக்கி நகர்றத நம்ம உலகம் ஃபுல்லாவே ரொம்பவே விமரிசையா வந்து கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுல தென்பகுதிகளில் பார்த்தீங்கன்னா இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சு எல்லாத்தையும் சந்தோஷமா ஆரம்பிக்கிறதுனால தான் இந்த தைத்திருநாள இவ்வளவு விமர்சையா வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பொங்கலுக்கு மட்டும் மூணு நாலு நாள் லீவ் வருது, இதில் வந்து நம்ம கொண்டாடிட்டு போயிடுறோம். அதாவது கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்தே நம்ம பொங்கல் திருநாள் வந்து கொண்டாடிக்கிறோம். கிட்டத்தட்ட கிமு முந்நூறுகள்ல இருந்தே இந்த பொங்கல் திருநாள் ரொம்பவே விமர்சையா வந்து கொண்டாடப்பட்டுக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெண்கள் இந்த ஆறு மாசமே ரொம்ப கடுமையா வந்து விரதம் இருப்பாங்க. இந்த பயிர்கள் எல்லாமே ரொம்பவே செழிப்பா வளரணும் அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரி இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் பால் சம்பந்தப்பட்டது, எளிதில் ஜீரணமாகாத விஷயங்கள் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கிட்டு ஒரு விரதம் இருப்பாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா கல்யாணமாகாத கன்னி பெண்கள் தான் இந்த விரதம் வந்து இருப்பாங்க. ஸோ இந்த விரதம் என்னைக்கு முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து தை நீராடல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்த தை மாதம் ஒன்னாம் தேதி அவங்கவுங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு நீராடிட்டு இந்த விரதத்தை விட்டுட்டு இந்த முதல்ல எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த விவசாயம் செஞ்ச பயிர் பச்சைகள் இது எல்லாத்தையுமே நம்மளோட குலதெய்வத்துக்கு பொங்கல் வச்சுட்டு அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு சூரிய பகவானுக்கும் நன்றி செலுத்திட்டு வந்தாங்க. ஸோ இப்படித்தான் நம்ம காலங்காலமா வந்து பொங்கல் கொண்டாடிட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா காலையில விடிய கால சூரியன் வரத்துக்கு முன்னாடியே நம்ம வீட்டுல வாசல்ல முற்றத்துல வந்து நம்ம பொங்கல் வச்சு ஸோ வரக்கூடிய சூரியனை பொங்கல் வச்சு வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் விடிய காலையே வந்து நம்ம பொங்கல் வச்சிருவாங்க. இந்த வருஷம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொங்கல் அன்னைக்கு பொங்கல் வைக்கக்கூடியதுக்கு சிறந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் நேரம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஸோ நம்ம கேலண்டர்ல பார்த்தீங்கன்னா ஆறரைலேருந்து ஏழரை அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க. பட் ஆறு மணிலேருந்து நமக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கனால ஆறு மணிலேருந்தே நம்ம பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாங்க. ஸோ இந்த பொங்கல் வைக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா சில சாஸ்திர சம்பிரதாயங்கள் இருக்கு. ஸோ இந்த முறையில் இந்த வருஷம் நீங்கள் பொங்கல் வச்சு பாருங்க, ரொம்பவே நல்லபடியா இருக்கும். ஸோ அது என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வீட்டில் வாசல்ல தாங்க பொங்கல் வைக்கணும். ஸோ இப்போ அதற்கான சூழ்நிலை யாருக்குமே இல்லை. ஸோ நீங்கள் கிச்சன்லேயே தாராளமாக வந்து பொங்கல் வைக்கலாம். ஸோ இந்த பொங்கல் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா புது மண்பானையாக இருக்கணுங்க. ஸோ அதே மாதிரி அரிசியிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே புதுசாக இருக்கணுங்க. ஏன்னா இந்த வருஷமே நமக்கு புதுமையை ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க. ஸோ எல்லாமே புதுசாக வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பொங்கல் வைக்கிறதுல இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் அப்படிங்கிறது இந்த பொங்கல்ல வந்து வைக்கணுங்க. பொங்கல்ல போடணுங்கிறது கிடையாது. நம்ம சாமிக்கு வைக்கக்கூடிய படையல்கள்ல பார்த்தீங்கன்னா கொடியில வர காய்கறிகள், செடியில வர காய்கறிகள், பூமிக்கு அடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகள்லாம் வச்சு தான் நம்ம சாமி கும்பிடணும். இதுதான் நம்மளோட பாரம்பரியம். ஸோ என்னென்ன காய்கறிகள் அப்படிங்கிறத நீங்க வந்து டிசைட் பண்ணிக்கோங்க. கிழங்கு வகைகள்ல பார்த்தீங்கன்னா கருணை கிழங்கும் சக்கரவள்ளி கிழங்கு இந்த பொங்கலுக்கு அதிகமாக வந்து கிடைக்குங்க. ஸோ சக்கரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு அதிகமாக கிடைக்கும். இந்த சக்கரவள்ளி கிழங்கையும் கருணை கிழங்கும் கண்டிப்பாக வாங்கி அதில் ஒரு நாலஞ்சு வகை காய்கறிகள் வச்சு பொங்கல் வச்சு நம்மளோட குலதெய்வத்துக்கும் சூரிய பகவானுக்கும் படைச்சு எல்லாரும் சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுங்க. மண்பானையிலேயே வந்து பொங்கல் வைங்க. அந்த மண்பானையிலையும் மஞ்சள் கிழங்கு வச்சு பொங்கல் இட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லபடியா இருக்குங்க. ஸோ இது பொங்கல் திருநாள் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கல் வருங்க. ஸோ மாட்டு பொங்கலுக்கு காலையில நம்ம பொங்கல் வைக்கக்கூடிய நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரைக்கும் நல்ல நேரம் இருக்குங்க. ஸோ அதை விட்டுட்டீங்க அப்படின்னாலும் பத்தரையிலேருந்து பதினொன்றரை வரைக்கும் நேரம் ரொம்பவே நல்லபடியாக இருக்கும். ஸோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பொங்கல் வச்சு கால்நடைகள் எதுவாக இருந்தாலும், அது ஆடாக இருந்தாலும் சரி மாடாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அந்த கால்நடைகளுக்கும் ஒரு வாய் ஊட்டி விட்டு அதற்கப்புறமேல் நீங்கள் மாட்டு பொங்கல் வந்து சிறப்பிக்கலாம். ஸோ மாட்டு பொங்கலுக்கு எல்லா ஊர்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு போட்டிகள் வந்து நடத்துவாங்க. ஸோ இந்த ஜல்லிக்கட்டுலேயே பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. ஸோ நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா ஏறு தழுவுதல் அப்படின்னு வந்து சொல்லுவோம், மஞ்சு விரட்டு அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதே கொங்கு மண்டலத்துக்கு போயிட்டீங்கன்னா அங்கே வந்து ரேக்லா ரேஸ் அப்படின்னு வைப்பாங்க. ஸோ ரொம்பவே விமரிசையாக வந்து எல்லா பக்கமும் கொண்டாடிக்கிட்டு இருப்போம். ஸோ எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் காட்டுங்க. முக்கியமாக சின்ன குழந்தைகள்லாம் கூப்பிட்டு போய் காட்டுங்க. நம்மளோட பாரம்பரியம் இத்தனை வருடங்கள் கடந்து இத்தனை தலைமுறைகள் கடந்து இவ்வளோ ஸ்டெடியாக நிற்கிறோம் அப்படின்னா நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் நமக்கு சொல்லி கொடுத்த கதைகள் தாங்க. இப்போ எல்லாருமே தாத்தா பாட்டிகள் கூடலாம் இருக்கிறது கிடையாது. பட் நம்மளாவது கூட்டு போய் இதெல்லாம் நம்மளோட பாரம்பரியம், இதெல்லாம் நம்மளோட இனத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு நம்ம கற்றுக் கொடுத்தா தான் அவங்க அதை அடுத்த தலைமுறைக்கு வந்து கொண்டு போவாங்க. இன்னுமே நம்மளோட தமிழ் இனம் பார்த்தீங்கன்னா தலை நிமிர்ந்து ரொம்பவே கௌரவமாக நிற்கக்கூடிய சூழ்நிலையை வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து உருவாக்குவோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.